ம், ஏறிக்க ஏறிக்க, ஓடு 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 ஓடு. நாமக்கல் பஸ் தான். சோறு எவ்வளோ சோறு திங்கிறான் பாரு. ஆ, 17 வயசு ஆம்பளை எவ்வளோ சோறு திங்கிறான் பாருங்க. இதுதான் சோறு திங்கிற சோறு. ஸ்டைல் பண்ணிக்கிட்டு ஆ இப்படி சோறு திங்காமல் தெரிஞ்சால் என்னத்துக்கு ஆகுறது? ஆ, இந்த மூஞ்சியை பாரு.
நான் எவ்வளோ சோறு திங்கிறேன், நீ எவ்வளோ சோறு?
இந்த ஆ பாரு, ஒரு கிழவி எவ்வளோ சோறு திங்குது. ஆ, நாங்களாம் எவ்வளோ சோறு திங்கிறோம். ஆ, அள்ளி போடுறான். சூடாக இருக்கும். வேலை முடிஞ்சிச்சுன்னா எண்ணெய் சட்டியை எடுக்கணும்.
என்ன சூடுதான் பாரு.
சூடாமல் இருக்குமா?
இங்க இருக்கு.
இந்த
இதோ இங்க இந்த சைடு வாங்க. இங்க
போதும், போதும்டா.
போதும், எல்லாம் கொடுத்து விடு அவனுக்கு.
இருக்கட்டும்டா.
அதெல்லாம் வேண்டாம். அவனுக்கு திங்கிறவனுக்கு, திங்கிற பிள்ளைக்கு தான் கொடுக்கணும். கொட்டு அதில் எல்லாத்தையும்.
பத்தாது.
இன்னும் கொஞ்சம் கொட்டுடா.
இது பத்தாது.
பத்தும் பத்தும் கொட்டு.
போதும்.
அதுக்கு அஞ்சாறு கொடுக்கலாம்டா பையடா. என்ன அஞ்சாறு போடுறா.
அதில்
அதுக்கு அஞ்சாறு, அதுக்கு அஞ்சாறு
திங்கிற பிள்ளைக்கு கொடுக்காம நீங்கள் எதுக்கு எடுத்து ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறீங்க? ஆ,
என்னடா?
ஊருக்கு அவனுக்கு கொடுத்து வரதில் எதுக்கு எடுத்து எடுத்துக்கிட்டு இருக்க? இப்போ நீ தான் பாவம் பச்சை பிள்ளை.
அப்படிங்க.
ஆ ஆ.